Hi friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எக்கை வச்சுட்டு எக்கு வந்து நான் அவிச்சு வச்சுருக்கேன். அந்த எக்கை வச்சு நம்ம வந்து கிரேவி வந்து ரெடி பண்ண போகிறோம். இந்த கிரேவி பார்த்திங்கன்னா சாதம், சப்பாத்தி, ரைஸு, இட்லி, தோசை அந்த மாதிரி எல்லா கூடயும் வந்துட்டு நம்ம சாதம் கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். இல்லை டிஃபன் ஐட்டம்லாம் வந்துட்டு நம்ம அதை தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். ஸோ நம்ம வசதி தகுந்த மாதிரி இந்த கிரேவி வச்சோன்னா நம்ம ஆல் இன் ஒன்றுக்கு ஃபைன் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வாங்க கிரேவி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயம் வந்துட்டு கட் பண்ணி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து வந்துட்டு 2 மீடியம் சைஸ் தக்காளி வந்துட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது அடுப்பு பற்ற வச்சு அடுப்பில் வந்து ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடானதுக்கப்புறமா ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கிறேன். சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறமா கட் பண்ணி வச்ச வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். ஸோ அது வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். வெங்காயம் கூடயே வந்துட்டு நான் வந்து 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நீங்கள் கிரேவி இல்லை குழம்பு எது வச்சாலுமே வெங்காயம் வந்து நல்லா வதக்கி சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வெங்காயம் வதக்குறப்ப மட்டும் கொஞ்சம் பொறுமையாக வதக்குங்க. நல்லா வதங்குச்சுன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் சேர்த்து வதக்கணும் அப்படின்னா வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போது நான் அரைச்சி வச்சுருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
நமக்கு தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெண்டுமே வந்து பச்சை வாடை போயிட்டு நல்லா வதங்கி இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் வந்து அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா சின்ன ஸ்பூனு, இதால் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து மல்லித்தூள், அது வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தனி மிளகாய் தூள் வந்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிளகாத்தூளோட பச்சை ஸ்மெல்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கிரேவி பதத்துக்கு வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் வந்து திட்டமாக தண்ணி சேர்த்து கொஞ்ச நேரம் கொதிச்சதுன்னா கட்டி ஆயிரும். இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதை நல்லா கொதிச்சு வரட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இந்த கொதிக்கிற நேரத்தில் நம்ம வந்து முட்டை வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஒரு முட்டையாக எடுத்து எல்லோவை மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு ஒயிட்டை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம் சின்ன சின்ன பீஸாக. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் ஒயிட் கலரில் இருக்கு இல்லையா, அந்த முட்டையை வந்துட்டு நான் இந்த மாதிரி தனித்தனியாக பொடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். எல்லோவையும் நம்ம தனியாக வச்சு பொடி பண்ணிக்கலாம். இதே மாதிரி ஒரு கட் பண்ணனா போதும், அதுவே உடஞ்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா கொதிச்சு கிரேவி பதத்துக்கு வந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜில் நான் வந்துட்டு ஒயிட் கலர் முட்டையை கட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, அதை மட்டும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கிரேவி வந்துட்டு நமக்கு ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. ஆனால் எண்ணெய் பிரிஞ்சு நல்லா மேலே மிதக்குது பாருங்கள்.
இப்போது நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எல்லோ வந்துட்டு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ரொம்ப வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விடாமல், ஏன்னா இதை மிக்ஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னா கரைஞ்சிரும். அதனால் பொறுமையாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நமக்கு முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த கிரேவி வந்துட்டு நம்ம ரைஸ் கூட, இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எது கூட வச்சு வேணாலும் நம்ம சாப்பிடலாம். நமக்கு வெங்காயம் வதங்குற நேரம் மட்டும்தான் இந்த கிரேவி ரெடி பண்ணுறதுக்கு. மற்றது எல்லாமே டக்கு டக்குன்னு ஈஸியாக ஒரு 15 மினிட்ஸில் முடிஞ்சிடும். இந்த கிரேவி நம்ம ரெடி பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கிரேவி. நீங்கள் ஒரு முறை வீட்டில் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பவுலுக்கு வந்து மாற்றிக்கலாம் கிரேவியை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நம்ம சாப்பிட ஆரம்பிக்கலாம். எல்லோரும் சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்லேயும் இதே மாதிரி ஒரு கிரேவி ஒரு நாளைக்கு சமைச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் இதே மாதிரி கிரேவி நீங்கள் நிறைய டைம் செய்வீங்க. இதில் வந்துட்டு நம்ம மிளகுத்தூள் அந்த மாதிரி நம்ம காரத்துக்கு தேவையானது வந்து ஸ்பைசஸ்லாம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு என் 2 பசங்க சாப்பிட மாட்டாங்க அப்படின்றதுனால நான் மசாலாலாம் அந்தளவுக்கு அதிகமாக சேர்க்கல. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. ரொம்ப டேஸ்டியான முட்டை மசாலா வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.